இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ள இத்திருக்கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. விநாயகர் நர்த்தன விநாயகராக இங்கே வீற்றிருக்கிறார். தட்சிணாமூர்த்தி குரு தட்சிணாமூர்த்தியாக பாலிக்கிறார். இயற்கையை உருவான விநாயகர், மகாவிஷ்ணு. கோவிலின் பின்புறம் இயற்கை எழில் சூழ்ந்த மலை அடிவாரம் காணுங்கள். பிரம்மஸ்ரீ பகவான்,
இந்த பக்கம் ஃபுல்லாக
துர்காதேவி.
ஆமாம், அந்த மலை வடிவம் அப்படியே
கோவில் விமானம். கருவறையிலே முருகப்பெருமான்
இந்த பக்கம் திறந்து இந்த பக்கம் வரீங்களா? ஏறி திறந்து சர்ச்சுக்கா
தாந்தோன்றியாக ஆறுமுகத்துடன் காட்சி அளிக்கிறார். கருவறையை படம் பிடிக்க அனுமதி இல்லாததால் கோவிலின் தோற்றத்தை மட்டும் தங்களுடன் பகிர்ந்துள்ளேன்.
அந்த நாள் பார்த்து நேராக ஸ்டெப் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தனியாக ஒரு மலை இருக்குது. அது ஜாயிண்டா சர்வலா இது
முருக பக்தர்கள்
அங்கே சொந்த தலைமுறை
இக்கோவிலை கண்டு களித்து வணங்கி வாழ்வில் வளம் பெறுங்கள்.
அப்போ வந்து இந்த அந்த சிலையும் சைடில் இருக்கிறாங்க லிங்கம் அவங்க அவங்க மட்டும்தான்.
இந்த கோவிலானது மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமான்.
முன்னாடி மூலவர் விநாயகர், ஐயப்பன் எல்லாம் இப்போ புதுசாக
திருப்போரூர் கோவிலை கட்டிய சிதம்பரம் சுவாமிகளே இங்கிருந்து இங்கு தங்கிதான் அங்கே சென்றார் என்ற ஐதீகமும் இருக்கிறது.
ஆமாம், இந்த கோயில் மட்டும்தான். மண்டபம் கோயில அந்த அந்த காலம் போட்டு போடுறாங்களா, அது மாதிரி
ஓம் முருகா சரவண பவாய நமக.